இது கோபுர தரிசனத்திலே என்று திருவாரூர் அருள்மிகு தியாகராஜ சுவாமி பெரிய கோயில் அது கிழக்கோபுரம் அடுத்தது அடுத்த கோபுரம் இருந்து வன்மீகநாத சன்னதி நந்தியம் பகவான் இருக்கார் இல்லை நலத்திருத்துக்கிட்ட போனால் ஏழு கோபுர தரிசனம் பார்க்கலாம் அதையும் வீடியோட போகிறேன் எல்லோருக்கும் எல்லா வளங்களையும் தர தியாகேஸ்வரிமான பிரார்த்திச்சு கொள்கிறேன் அரூரா தியாகேசா ஏழு கோபுரம் தரிசனத்தில் அது கீழே கோபுரம் அடுத்தது உள் கோபுரம் ரெண்டு இது தியாகராஜ சுவாமிக்கு உள்ள பல கோபுரம் அது கோபுரம் அந்த பக்கம் தெற்கு கோபுரம் இதேமாதிரி கோபுர தரிசனம்னே ஒரு பிரமாதமாக அந்த ஊரில் ஒரு கல்வெட்டில் எழுதியிருக்காள் ஏழு கோபுர தரிசனம்னு அந்த காலத்தில் எழுதியிருக்கா எல்லாமே தியாகச பெருமானோடய பேர் அருளால் நம்மளது அவனது பேரழுக்கும் பார்ப்போம் பாத்திரம் ரெண்டாவது திருவாரூரில் என்ன சொல்லியிருக்கான்னு கேட்டேன்னா கோவில் ஒவ்வொரு பில்டிங் கட்டினா இன்ஜினியர்லாம் நூறு வருஷம் லைஃப் டைம் கொடுக்குறாள் கோவில் வந்து திருவாரூர் தியாகராஜா கோயில் ஒருவனாய் உலகையத்தை நின்ற நாளோ ஓருருவே மூவருவமாயான நாளோ கருவனாய் முன் கருவநாய் காலனை காய்ந்த நாளோ கண்ணனால் காமனையும் விழித்த நாளோ மறுவனாய் முன்னோ பின்னோ மறுவின மறுக்க ஏந்தியோர் பாகம் தன்னை திருவினார் சேர்வதற்கு முன்னோ பின்னோ திருவாரூர் கோயிலாக கண்டனாளோன்னு அப்படி பாடியிருக்காள் அப்பேற்பட்ட அருமையான ஒரு கஷேத்திரம் எப்போ கட்டினதுன்னே தெரியலன்னு சொல்லியிருக்கா கருங்கல் வெளியிற பூமியிலேருந்து இங்கே கொண்டு வந்து கட்டியிருக்கான்னா அந்த மன்னர்கள்லாம் வாழலாம் கோயில் திருப்பணி வாழ்க்கைலாம் தான் பூமியாக பட்டம் கொடுக்கணும் திருப்பணி செம்மல் அப்பேற்பட்ட தியாகராஜா கோயிலில் மணி இருக்கொன்னா அது பெருமைப்படக்கூடிய விஷயமா இருக்குது எங்கே பார்த்தாலும் சுற்று கோபுரங்கள் நிறைய அதாவது சுற்றுக்கோவில்கள் சின்ன சின்ன கோவிலாக இருக்குது பிரம்மாண்டமான கீழ கோபுரம் அப்படியே ஒவ்வொன்றா இருக்கும்போது அடுத்தது இங்கே கோபுரம் உட்கோபுரங்கள் ரௌத்ரதுர்கட கோபுரம் வருண பகவான கோபுரம் உள்கோவில்கள் எல்லாம் அவ்வளோவெல்லாம் அந்த காலத்தில் செஞ்சுருக்கா இது இப்போ அப்பேற்பட்ட ஒரு அருமையான ஒரு கேத்திராடம் எல்லாமே தேகசபரமான ஆழித்தேர் சிறப்பான தே ஊர் இந்த ஊர் ஆழித்தேருக்கு திருநாவுக்கர் சாமியோடு அதில் பாடும்போது போழத்த வெண்மதியும் ஜோடி பொடிந்து வங்கு வேளத்தூரி போர் தான் வெல்வழையால் தான் வருவ ஊழி ஒங்குடிமா பூண்டதோர் ஆழித்தேர் வித்தகனை நான் கண்டது ஆரூரேன் பாடிக்க அப்பேற்பட்ட அருமையான க்ஷேத்திரம் இவர் என்னென்ன கொடுப்பார் பொண்ணும் பொருளும் தருவானை போகும் திருவும் புணர்ப்பானை பின்னையன் பிழையை பொறுப்பானை பிழையலாம் தவிர பணிப்பானை என்ன தன்மையன் என்று அறிய உண்ணா எம்மானை எடுக்கும் தவிரானே அண்ணம் ஆறு ஊர் ஆணை மறுக்களை தானே இங்கே வெள்ளிக்கிழமை ரவுந்திர துர்கூட்டமாக இருக்கிற கூட்டம் ரொம்ப அருமையான உட்கோவில் பார்த்துட்டே இருக்கலாம் ஏன்னா அது தியாகராஜ சாமியோடு நாங்கள் தான் ஒரு அடியார்க்கும் அடியாரி தான் துண்டு கொண்டு இருக்கோம் அப்பேற்பட்ட தியாகராஜ மூர்த்தியை எங்கள் தேரடி நண்பர்களுக்கும் மற்ற அனைத்து உலகத்தை சேர்ந்த அனைத்து ஆன்மீக நண்பர்களுக்கும் பிரார்த்தித்துக் கொள்வோம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இன்றைக்கி தான் முதல் தரிசனம் எனக்கு இருபத்தஞ்சி பிறந்து எல்லோருக்கும் வாழ்க்கையில் வளங்கள் பல தர எல்லாம் அல்ல தியாகேச மூர்த்தியை பிரார்த்தித்துக்கொள்கிறேன் இந்த வேலையில் அடுத்தது மேலகோபுர வாசலையும் காமிச்சிட்டேன் ரொம்ப நல்லாயிருக்கும் அவர் பெர் அது மூர்த்தி இது வட்டி ஆட்கொண்டு போய் உடுத்த உச்சி போதனை நச்சரர் வளர்த்த பட்டியை பகல எழுதும் பாவிப்பார் மனத்தூரும் அத்தேனை கட்டியை கரும்பின் ஒளிதல் நீ காதல் கடல் சூழ்ந்து அடித்திட்ட செட்டியப்பனை அட்டனை செல்வம் ஆறு ஊறானை மறக்கலும் ஆவே ஆரூரா தியாகே சாது இது வந்து மேலே கோபுர வாசல் எங்கு பார்த்தா இது வந்து கமலாம்பாட் கோபுரம் கோபுர தரிசனம் எல்லாருக்கும் எல்லா வளங்களையும் தர இந்த வேலையில் பிரார்த்தித்து கொண்டு பெரிய மனம் இல்லாமல் கோயிலேருந்து பிரிஞ்சுட்டு இருக்கேன் போயிட்டு மீண்டும் வந்துட்டே இருக்கணும் தியாகராஜனை பார்த்துக்கிட்டே இருக்கணும் கோயிலை சுற்றிகிட்டே இருக்கணும் அப்படி ஒரு அவா அதுக்கு திருகார்த்த சரீரத்தையும் கொடுக்கணும் எல்லோரும் வந்து தரிசனம் அவசியம் பண்ணணும் அப்படின்னு கேட்டுட்டு பா இங்கே இருக்கிறவாள் டெய்லி வர சாய இது வந்து நித்திய பிரதோஷ சாய பேர் அந்த விபூதிக்கு அவ்வளோ அருமருந்து தியாகராஜாவோட விபூதி கமலாம்பா சக்தி சக்திப்படுத்த ஒரு வீடும் தவக்கோளத்தில் வீட்டு இருக்கா அவ்வளோ வேண்டாம் சக்தி படுத்த தலை முச்சாமி தீட்சந்திரன் அவரை பற்றி அருமையாக பாடியிருக்கா கமலாம்பாவில் அப்பேற்பட்ட கமலாம்பா சன்னதியும் இங்கே பிரார்த்திச்சுட்டு இதில் நான் உங்களிடமிருந்து இருந்து தியாகராஜா கமலாம்பா நிரோத் வன்மீகநாதர் இம்மூலவர் வந்து வன்மீகநாதர் புற்றிடம் கொண்டான்னு சொல்லுவாள் வன்மிகநாதர் ఎలా వలం తర వలం నలకం తర ఇం వే ప్రార్థితుల రామసామి ఫ్రం కంభకణం క్యాంపు తిరువారు త్యాగేసా ఉత్సాహ రాజరా అరూరా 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 అది వంద